அண்ணா திறங்க.
வேகமாக போகாதீங்க.
அண்ணா
இந்நேரத்துல ஏமா சீப்பு தலையில வச்சுக்கிறீங்க?
வட்டியில் வச்சு நீ நேற்று எடுத்து போட்டுக்கிட்டு வந்த. டாட்டா.
Bye bye.
Bye bye bye
Amma மூணு பேரும் கிளம்பிட்டாங்கடா, சந்தோஷம் தான் உட்காந்துட்டு.
bye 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 bye.
முருகா.
முருகா மலை மாமணி.
சரி, பொறுமையாக போங்க.
ஆ பாய்மா.
ஆ, பாய்.
ஆ பாய். குலம் காக்கும் வேலையா ஐயா. சாமி கும்பிட்டு போறோமா இல்லையா?
ஆ
மூணு பக்கம் வந்து போனோமா?
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாரையா சண்முகா.
இங்கெல்லாம் ரேட்டு ஜாஸ்திடா.
பெட்ரோல் என்னடா ரேட்டு?
ஏய், ஜியோல வந்து பத்து ரூபாய் அதிகம்.
ஆ என் ஃபோன்ல சேச்சுரேஷன் ஏறுதுடா.
அது ஆட்டோமேட்டிக்கா ஏறுதுன்னா ரீசெட் பண்ண செட்டிங்.
ஐயோ நான் என் புருஷன் ஒருத்தன் எஸ்கேப் ஆகிறோம். என்னென்ன வாங்கணும்?
லெமன் அஞ்சு வாங்கிக்கோ.
என்னடா வாங்கணும்?
அஞ்சு லெமனு பூ.
ஆமாடா, இவன் பாரு எடுக்கிறான் பார்த்தா. இவனை ஃபர்ஸ்ட் போட்டு தள்ளு.
டேய், இவன் நிறுத்தி வச்சிருக்கிறான்டா.
இவன் ஏடா, இவன் தூங்கிட்டான்டா.
தூங்கிட்டானா? டேய், இப்படிலாம் பண்ணக்கூடாதுடா. நாங்க கூட என்னடா இந்த வண்டி மட்டும் போலியேன்னு பார்த்தா தூங்கிட்டு இருக்கிறான்டா வண்டி ஓரக்கட்டி. அது நடு ரோட்ல போட்டு தூங்குறான் பாத்தியா, அங்க இருக்கிறான்டா.
தூங்கிட்டானா? அவன் சண்முகம் மாதிரி ஆளாட்டு
சண்முகனே அதான் சொன்னான், ஆனா அப்படியே வண்டியை நிறுத்துங்க படுத்து தூங்கலாம் அப்படின்னு.
வரான். இவன் இல்ல, அந்த கேரளா பஸ் வருது.
வேணாம் வேணாம் விடு, நம்ம இது
ஐயோ, இப்படிப்பட்டவன்லாம் இருந்தா நாம எப்படா? ஒருவேளை அவன் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவனா இருப்பான் போல மாமா.
இல்லடா, எதா இருந்தாலும் கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ணணும். ஆனால் எல்லாம் அப்படி இப்படியே போட்டு தூங்குவானுங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டானுங்க எதுவும். பஸ்ஸு ஓரம் ஏறுது, பஸ்ஸு ஓரம் ஏறுது.
பஸ்ஸுக்காரனுக்கு தில் அதிகம், அதனால ஓர ஏறுறான்.
ஆ அவ்வளோ ட்ராவல்ஸ்காரெல்லாம் உண்மையாலுமே எக்ஸ்பீரியன்ஸ் தான் போடுவாங்க. ட்ராவல்ஸுக்கெலாம் மினிமம் ஒரு அஞ்சு ஆறு வருஷம், மேக்ஸிமம் பத்து வருஷத்துக்கு மேலே தான் போடுவானுங்க. ஆப்போசிட் சொன்ன பாரு, பிளாக் இங்கே இந்த பஸ் நிற்கிது. ஏதாவது ஒரு ஈ காக்கா அந்த பக்கம் வருதான்னு பாரு.
மாமா போகிற வழியில இட்லி வாங்கிட்டு போயிடலாம்.
ஆ புரியல.
இட்லி, தோசை, புரோட்டா, சப்பாத்தி.
அதுதான் வழின்னு நினைக்கிறேன்.
நம்மளெல்லாம்.
அடி
உனக்கு என்னடா ஆச்சு?
ம் இல்லைடா, கீர் போடாம விட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். அங்கே பாரு போயிட்டு இருக்குது ஒரு வண்டி அந்த குட்டி ரோட்லயே.
அல்ட்ரா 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 டே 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 ஆஞ்சநேயர்
தா தெரியுதா? ஏய் இதுதான்டா இது Leyland E V bus,
லைன்லாண்டு நிக்குதா?
Ashok Leyland E V bus தான்.
நம்ம கூட ஆஞ்சநேயர், நமக்கு முன்னாடி ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் இருக்க பயம்.
சொன்னல அந்த சைடு ரோடு பிளாக் ஆகுது.
ம்
பஸ்ஸு சூப்பராக ப்ரீமியமாக பண்ணியிருக்கிறான்டா லைலாண்டு.
ம்
மேனுஃபேக்சரிங் எங்கே, அதுதான் ஹைலைட்டு. சென்னையில் மட்டும்தான் இருந்துச்சு, இப்போ இங்கேயும் மேனுஃபேக்சரிங் இது பண்ணிட்டாங்க.
ம்
ஸ்நாக்ஸ் சாப்பிட போகிறேன், அவ்வளோதான், வேறு வழி இல்லை.
டிராஃபிக் ஒருத்தன் எந்திரிச்சனா டீ கடை ஆரம்பிச்சிருவான்.
ஐயோப்பா எவ்வளோ நேரம் ஆக போதோ தெரியலடா.
ஒருத்தன் ஆறு மணிக்கு உன்னை ஷார்ப்பா கொண்டு போய் Hosur ல இறக்கி விட்டுண்டான்னா.
டேய் இங்கே என்ன டைம் தெரியுமா வந்து நான் மாட்டும் போது ஆறு பதினஞ்சு.
இல்ல சீரியஸா சொல். அதுதான் ஆறு மணிக்கெல்லாம் ஷார்ப்பா உன்னை வீட்டுல இறக்கி விட்டுறேன்டான்னா. இப்ப டைம் என்ன தெரியுமா? ஏழு மணி.
டேய் ஆமாம்
சொன்ன வாக்க காப்பாத்தணும், பஞ்சுவாலிட்டி முக்கியம்.
ஆமாம், பஞ்சுவாலிட்டி முக்கியம். டிராஃபிக் ஆக்சிடென்ட்டுக்கு நான் என்னடா பண்ணுறது?
டிராஃபிக் ஆகுதோ Accident ஆகுதோ செகண்டரி.
ஆ
நீ என்ன சொன்ன? ஆறு மணி சொன்ன. ஆ
சரி போ, அதுக்கு மேலே உன் விருப்பம்.
அது இல்லாம அந்த முள்ளு அந்த எண்பது பாயிண்ட்டை தாண்டி ஒரு இன்ச்சு கூட நவர மாட்டேங்குது.
ம்
அறுபது எழுபதுலேயே நிக்குது. ரெண்டாவது பாயிண்ட்டு, டீ குடிக்க போறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எங்க போனீங்கன்னே தெரியல.
ஆ
ஆ இப்படிலாம் பண்ணா டைமுக்கு எப்படி போக முடியும்?
போங்கடா டேய்,
அதுல அது மூணு மணி நேரம் வர இடத்த நாலு மணி நேரம் கால்குலேட் பண்ணி சொன்னான்.
அவ்வளோதான், இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் போயிடலாம்.
ஆ இன்னும் டூ ஹவர்ஸ்.
ஆமாடா.
சத்தியமா உன்னை நம்பி ஏதாவது நான் காலேஜ் எட்டு மணிக்கு போற மாதிரி இருந்து என்னை ஆறு மணிக்கெல்லாம் கொண்டு போய் விட்டுருவியாடான்னு கேட்டேன்னு வச்சுக்கோவேன், அதெல்லாம் நான் பக்காவா சேர்த்திருவேன்டா.
ம்
காலைல பக்காவா வர சொன்னான்.
டேய் பக்கானா மூணு மணிக்கு கிளம்பலான்னு சொன்னேன். எழுப்பிவிட்ட ஸ்பீடுக்கு எந்திரிச்சு குடுகுடுன்னு ஓடி போய் காரில் ஏறி உட்காந்துருக்கணும்.
ஆ யாரு?
நீதான்டா.
சரி அப்படி கால்குலேட் பண்ணி தானே ஆறு மணி சொன்னேன். சரி அப்படி கால்குலேட் பண்ணாலும் ஏழு மணி வரணும்ல. இப்ப என்ன மணி?
ஆ நான் Accident ஆகும்னு நான் இங்கே தலைவிதி போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஏன்டா டேய்,
நீ நீ என்ன பண்ணிருக்கணும், சப்போஸ் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் லேட் ஆகிறதுக்கு
ஒருத்தவங்க கூட ஒரு இஞ்சி கூட நவர மாட்டேங்கிறான்டா. அது வேற ஒரு பெரிய தலைவலியா இருக்குது. ஐயம்மா உள்ள ஹீட்டா இருக்குது.
உனக்கு கார் செட் ஆகும், நீ க்ளோஸ் பண்ணிட்டு ஏசி போட்டுட்டு கூட படுப்ப. நான் அப்படியா?
ஏண்டா மாமா உனக்காக ஏசியை கூட இங்க பாரு, ஏசி லைட்டை கூட எரியல எதுவும்.
இது அதுதான் உனக்கு அவசரம் நான் வந்தா நீ என்னென்ன அப்படி சத்தியமா சொல்லிட்டா தெரில.
சரி, உன் ஃபோன் எங்கடா? வீட்லயே போட்டு வந்துட்டியோ?
ஏ இல்லை, ஷான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்.
இல்லையே.
இல்லை, அவன்கிட்ட தான் இருக்கு, வாங்கிக்கலாம். இல்லை, இந்த டைம்ல நான் உண்மையாலுமே வண்டியை தான் மிஸ் பண்ணுவேன். ந இல்லை இல்லை, நைட்டும் அப்படிதான். நானும் அம்மாவும் வீட்டுக்கு வந்துட்டோம். பத் அரை மணி நேரத்தில் வந்துட்டோம். நீயும் அவனும் வர்றீங்க கார்ல, ஒன்றரை மணி நேரமா வர்றீங்க.
டிராஃபிக்டா,
சத்தியமா இந்த கார்ல எறி விட்டுருந்தா கூட எனக்கு ஆத்தம் தெரியாது தெரியுமா?
அப்படியே போட்டு தள்ளிடுவேன்.
கார் காரு காருன்னு போறீங்களே, கார்ல ஏதாவது பஞ்சுவாலிட்டி இருக்கா?
சேஃப்டி இருக்குதுடா, அது போதும்டா.
ஐயோ ஐயோ, கார்ல என்ன சேஃப்டி இது?
சேஃப்டிடா, புரியாதுடா உனக்கு சொன்னாலாம்.
என்ன ஒரே ஒரு சேஃப்டி, ஏதோ கொள்ளைக்காரன் கடத்த கொள்ள வந்தா கம்முன்னு உழுவணும்.
போய் குத்துவல்ல, அப்ப தெரியும்.
ஆ வண்டினா கூட ஏதாவது அடிச்சு பிசுறுனா கூட எங்கேயோ போய் பறந்தாச்சு விழும்.
அங்க பாரு, ரெண்டு வண்டி போகுது. ஏ, மூணாவது வண்டி.
ஆ வண்டி போவோம், எல்லாம் சைக்கிள் போ
ஆ ஆஞ்சநேயரே, நீங்க என்ன ஆஞ்சநேயர் எப்படி தொங்குறீங்க?
சைக்கிள் போவோம், எல்லாம் போவோம்.
இது இது நல்லா தான் இருக்குது.
இல்லை சைக்கிள்லாம் போவோம். காரு
ம்
நீ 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 பண்டு மாமா, நான் எதுவும் சொல்லணும்.
பாரு, நீ ரொம்ப பேசுறேன்னு ஆஞ்சநேயர் திரும்பி பாக்குறாரு. ஒண்ணு
ஆ பாக்குறாரு பாக்குறாரு.
ஒரு இன்ச்சு கூட ஒன்றும் வரல.
பேசாம இந்த ரோடு தான் இப்படியா இல்ல நீ எப்படியா?
இது டிராஃபிக் ஆகாது, Accident ஆனா மட்டும்தான்.
ஆ ஆ கோயம்புத்தூர் அஞ்சு மணிக்கெல்லாம் போயிட்டு காலைல ஒன்பது மணிக்கெல்லாம் காலேஜ் போயிருவேன். எப்படி எப்படி
புரியலடா.
கோயம்புத்தூர்லாம் போகும்போது?
Accident ஆனிச்சுன்னா தெரியும்டா.
ஏய் லூசா நீ,
ஆ
அங்க என்ன கோயம்புத்தூர்ல என்ன Accident ஆகுது உனக்கு? என்ன அந்த உள்ள அந்த டிராஃபிக் மட்டும்தான் தவிர மற்ற டிராஃபிக்ல அந்த டிராஃபிக் இல்லை.
சரி, கார் மூவ் ஆனிச்சுன்னா மூவ் பண்ண, நான் போய் காத்தோட்டமாக அடிச்சுட்டு வந்துடுறேன்.
பாரு வீட்டு ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
பரவாயில்ல.
நீ ஷான் சொன்ன மாதிரி நீயும் ஆஃப் பண்ணிட்டு படுத்து தூங்கு. அப்பா நவுறுதுடா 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 ஓடுறா. டேய் அவனை அடிச்சு தூக்கிட்டு ஓடுறா ஓடுறா ஓடுறா, அடிச்சு ஓட்டு ஓட்டு ஓட்டு. திருப்பி நின்னானுங்கன்னா கடுப்பாய் போயிரும். நான் சத்தியமா கடுப்பாய் போயிருவேன்.
தா
நின்னாங்கன்னா நான் கடுப்பாயிருவேன்.
அங்கே பார்,
நீ கேப்பா விடாம போ. ம்
மொத்தமா அந்த சைடு வர வண்டியவே காணோம்.
என்னாச்சு?
பிளாக். இப்படி இப்படி போறவங்க அந்த சைடு அப்படி போயிட்டாங்க. அந்த சைடு ரோடு பிளாக் ஆயிடுச்சு.
அதனால அங்க
அது எப்படி அவங்க மட்டும் வரலான்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்களே போய் பிளாக் பண்ணிட்டானுங்க ரோட்டை.
என்ன ஒரு ந- நம்ம ஊர்ல மட்டும்தான்டா நாமளும் பொழைக்க கூடாது, மத்தவனும் பொழைக்க கூடாது. இந்த எண்ணம் இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாருமே வாழ்ந்துடலாம்.
அப்படியே பிளாக் பண்ணிட்டாங்க.
சேவனேன்னு விட்டுருந்தா அவனாச்சும் போயிட்டு, இல்ல சேவனேன்னு விட்டுருந்தா அவனாச்சும் போயிட்டு இருந்திருப்பான்.
நான் பாரு ஒவ்வொரு காரா போகுது.
அவனையும் இங்க எடுத்து இப்ப யாரும் போகாத மாதிரி ஆகி போச்சு.
அது உண்மைதான். காலை கொஞ்சம்
இந்த வண்டியில போய் ஏறினா போயிடலாம்.
இது பின்னாடி போனா போயிடலாம். ஏண்டா இது பின்னாடி போனா போகலாம். வேணாம் விடு. அவனே விட்டு ஆட்டிட்டு போறாங்க பாரு. அவன்லாம் பார்க்க மாட்டான். ஒரு வேளை அதுக்கு தான் போறானுங்க போல. ஆ
மேபி இருக்கலாம்.
அல்ல காருக்காரனுங்களும் வண்டிக்காரனுங்களும் கொஞ்சம்
வர காலை வணக்கம் நண்பர்களே.
இனிதே நிறைவடைகிறது டிராபிக்கின் இதை வரமாட்டேங்குதுடா. அதுக்கப்புறம்
அது பேச பேச தான் செட் ஆகும், பழகும்.
ஒருத்தனை ஆறு மணிக்கு கொண்டு போய் வீட்டுல விடுறான்னா எட்டு மணி ஆகும் போது இன்னமும் வீட்டுல இருக்குது. ஏன் சார்?
போல இன்னைக்கு என் மீன் குழம்பு போச்சு
மீன் குழம்பு போச்சு, கம்பெனி போச்சு, பொழப்பு போச்சு.
போச்சு. எங்க பாஸ் வந்து இன்னைக்கு என்னை பிடிச்சி திட்டுவான். நான் சொன்னா பொய் பொய் பொய்ன்னுவாரு, ஒத்துக்கவே மாட்டாரு.
அதுக்கு தான் வீடியோ ப்ரூஃபு உனக்கு அனுப்பிடுறோம்.
நான் வந்து டிராஃபிக்ல இருக்கேன் அப்படின்னு வீடியோ போட்டாலும் நம்ப மாட்டார். என்ன சொல்றதுன்னு தெரியல.
அ- நாங்க இந்த ப்ரூஃபுக்கு எடுத்ததை நாங்க விளாகா போடலான்னு முடிவு பண்ணோம்.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டாங்க.
முடிச்சு விட்டீங்க போங்க.
முடிச்சு விட்டீங்க போங்க. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அஞ்சு மணி நேரமா டிராவல் பண்ணா எங்க அப்பா தான் சந்தோஷப்படுவார் முதல்ல. அப்பா பிள்ளைங்க பொறுமையா போயிருக்காங்க அப்படின்ட்டு.
ஃபோன் பண்ணார் சொல்லிட்டோமே.
ஆனா அவருக்கு தெரியாது நாங்க பொறுமையா தான் வந்தேன்ட்டு.
ஏய் கரெக்டாக ஒன் டுவெண்ட்டியில் வந்தோம் சண்முகா.
இல்ல அப்பாட்ட சொல்லியாச்சு.
அங்கேருந்து எடுத்தேன் பார்த்தியா?
ஆ
ஒன் டுவெண்ட்டியில் வந்தேன் ஸ்பீடு. ஏய் இதெல்லாம் போட்டுட்ருக்க.
ஏன்னா
ஏய் இது ரெண்டு சைடு எல்லாம் வண்டி வந்துருச்சுல்ல, அதனால ஃபுல்லாக பிளாக்.
ஏய் இல்ல இல்ல இந்த பக்கம் இருக்கிறவன கிளியர் பண்ணி விடுறாங்க. அந்த பக்கங்கிறீங்க போகணும்ல, அதனால.
அதெல்லாம் ஃபுல் பிளாக்.
இருக்கவன் தானே பாவம். அப்படியே
ஏய் அவனும் நிக்கிறான்ல சேன், அப்புறம் என்ன பண்ண முடியும்?
ஏய் அவன் நிற்கிறானா அங்கே?
நான் ஆப்போசிட்ல இருக்கவன், ஆப்போசிட்ல இருக்கவன் தானே பாவம்.
எட்டின தூரம் வரைக்கும் டிராஃபிக் இருக்குது. வாடா நீ ஏறிக்கடா.
நீ ஏறிக்கலாம். நான் இங்க பாரு ஒருத்தன் ஏறுறான், நீ ஏறு. ஆ
நபுறா டேய், காலை வச்சுட்டு காமெடி பண்ணு.
ஏய் இப்ப என்கிட்ட கத்து கொன்னே போட்டுருவ நீ. இங்க பாரு
எங்கடா அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
காரை நிப்பாட்டி இருப்பானே.
எங்கடா போறீங்க நீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஃப்ரண்ட்ல வரவன் எல்லாம் திரும்பினதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு வேலையே.
அடேங்க அப்பா, டே அந்த பக்கம் தானே சத்தம். ஐயோ இங்க பாரு.
ஏய் இதனால போயிட்டே பரவாயில்லடா, போறானுங்கடா நிக்காம, அது வரைக்கும் சந்தோஷம்.
நான் என்ன நினைச்சேன்னா இந்த கட்டிங்க்கு தான் இவ்வளோ நேரம்னு நினைச்சேன். ஏதோ ஒரு இங்கே Accident ஆயிருக்குது அந்த சைடாக எனக்கு தெரியல.
ஏய்
அந்த ஆம்புலன்ஸ் இன்னும் இங்கே இங்கே இன்னும் போயிட்டே தான் இருக்குது முன்னாடி.
போறாங்கண்ணே
இல்ல வசதி, ஏய் இருடா டீயை கூட குடிக்கணும்.
வர சொல்லிட்டு போறாங்க.
டேய் இருங்கடா, டீ வாங்க கூட விட மாட்டேங்கிறீங்கடா, இருடா. ஐயோ அப்பா.
ஆ
டேய் தம்பி பாண்டி, நீ வேணா வந்து என்னை கூட்டு போடா சாமின்றுவேன்.
நீ போயிருவ.
நாங்க
ஆ
இல்ல இல்ல வந்து நீ கூட்டு போறாங்க எப்படி வரட்டும் வரட்டும், பெங்களூர்ல இருந்து கிளம்பி இங்க சூளகிரி வரட்டும்.
ஏ அப்ப எங்களையெல்லாம் விட்டுட்டு போறேன், உங்களை அவ்வளவு தூரம் கூட்டு வந்தோமே, எங்களை பாதியில விட்டு போறியே.
அண்ணி அவன் வரமாட்டான்னு சொல்றான் நீ. நான் இப்போ சொன்ன இப்போ நான் உங்கள்கிட்ட யாத்திரை உங்களை பேச சொன்னேன். இப்போ நான் சொன்னேன்னு வைங்க, எப்போ ஏப்பா அப்படி பொய் பேசிட்டு இருக்கேன்னு.
ஆ சூளகிரி இப்பதான்டா வரோம்.
நான் நாளைக்கு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சார் நான்
இதாண்டா.
ஆ
லீவு வரமாட்டேன் சார், திருதுப்புன்னு கும்பகோணம் போயிட்டு வந்துட்டு இருக்கேன் சார், நாளைக்கு நிச்சயம்ட்டாங்க சார்ன்னு.
ம்
ஆஹா போக முடியாது.
இப்போ இந்த பக்கம் மேலே இருக்கும்.
ஏ ஒன் டிராவல்ஸ் அண்ணா, இதில் காஸ்டிங் கம்மிண்ணா.
இருடா இருடா பஸ்ஸு போய்.
ஏ ஒன்று ராயல்லாம் அந்த மாதிரி இருக்கும், லூசு மாதிரி.
அரே பல்லு விளக்கிட்டு போயிட்டு இருக்கிறான்.
நான் அவன் தான் பார்ப்பான். விட்டா டிஃபன் கடை ஒன்று ஆரம்பிச்சிருவான். இந்த டிராஃபிக் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு இட்லி பத்து ரூபா, நூறு இட்லி தந்தா கூட அவன் ப- பார்த்துட்டு போயிடுவாங்க அம்முன்னு.
இன்னும் எவ்வளோ நேரம்னு தெரியல பார்க்கலாம்.
அப்போ அவனுக்கு பாருடா இன்னும் நிக்கிறானுங்க அந்த பக்கம், எவ்வளவு தூரத்துக்கு நிக்கிறானுங்கடா.
ஏ அது அந்த சைடு இப்போ வண்டிலாம் போணுச்சுல்ல, அதெல்லாம்
அந்த கேனமயிறு பண்ண ஒரு நாயால எத்தனை பேர் நிக்கிறானுங்க பாத்தியா?
அது கிளியர் பண்ணாதான் இது எல்லா வண்டியும் போகும்.
கிட்டத்தட்ட எவ்வளவு நேரமா இந்த லைன் போயிட்டு இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் விஷயம் பிளாக் ஆயிருக்கு?
என்னண்ணா சொல்றீங்க? சரி என்ன அண்ணி இப்படிதான் அண்ணி அண்ணனையும் கூப்பிட்டு போய் மாட்டி விட்டோம்
இது கணக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
எங்க?
கல்யாணத்தப்ப ரிசப்ஷன் அப்ப மாட்டிக்கிறோம் வண்டிடே நான் ஒருங்கடா டே புரிஞ்சுக்கடா நிலமை என்னன்ட்டு
ஆ ஞாபகம் இருக்குது.
டேய் எனக்கு கல்யாணம்டா, தாலி கட்டுறதுக்காச்சும் கூட்டு போங்கடா அப்படின்னு.
ஏய் செம்ம டிராஃபிக்கு, வீட்டில் எல்லாரும் ப்ரெஷர் பண்ணுறாங்க தேவையில்லாம. அவ்வளோதான்டா டேய், ரோடு ஃப்ரீடா.
மாத்தி மாத்தி காட்டு.
இப்போ இந்த பக்கம் அதே மாதிரி பிளாக் பண்ணானுங்கன்னா என்ன நடக்கும்?
புரியல.
அந்த பக்கம் இதே மாதிரி பிளாக் பண்ணால் என்ன நடக்கும் யோசிச்சு போயிரு.
ஃபங்க்ஷன் தான்.
ஓகேடா சாமி.
இங்கே தான் வண்டி நிற்கிதான்னு பாரு, Accident ஆன வண்டி.
அவர் ரெண்டு மூணு வண்டி புடிச்சு போட்டு நிறுத்தி வச்சுக்கிறாங்க, ஏன்னு தெரியல.
இதுதான் எல்லாம்.
ஏய் இப்ப ஆம்புலன்ஸ் சத்தம் கேக்குதா?
ஏய் இது எல்லாமே வந்துருக்குதுன்னா ஏதோ ஆயிருக்குதுடா.
ஏய் அவன் எவன்டா அவன் அங்கங்க பூத்து பூத்து போயிட்டு இருக்கிறான்.
அப்படிதான் இப்போ நானே போக போகிறேன்.
ஆ
இதுக்காடா ரெண்டரை மணி நேரம் ஏமோ.
அப்பா டேய் சாமி, சத்தியமா என்னால முடியலடா. டே அவ்வளவு நேரம் நிக்க வச்சுட்டானுங்கடா. ஆனா இது இந்த பக்கம் இருக்க
இப்ப நம்ம எப்படி மாட்டி நின்னோமோ அந்த மாதிரி இந்த சைடு மாட்டி நிக்கிறாங்க.
அவன் இந்த இந்த பக்கம் இருக்கிறவனுங்க எப்படிடா இவ்வளவு தூரத்துக்கு டிராபிக் ஆகிட்டு போவானுங்க?
அதெல்லாம் இதே இப்ப பாத்தீங்கன்னா Hosur நம்ம அந்த லைலாண்டு வரைக்கும் போனுச்சுன்னா,
ஆமா மாமா கிளாஸ் லாக் பண்ணிட்டேன். ஆ
லைலாண்டு வரைக்கும் போனுச்சுன்னா டேய் லைலாண்டு வரைக்கும் போனுச்சுன்னா இது ப இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு டிராஃபிக் வரும்.
இவன் அதான் நாங்க பா எங்க அப்பா அங்க பாரு மாமா.
அதுதான். ஏய் டாடா டாடா கம்பிடா எல்லாத்துக்கும்.
ஏய் ஷான் அங்க பாரு எவ்வளவு தூரத்துக்கு பிளாக் ஆயிருக்குன்னு.
என் பேரு படையப்பா டியூனை போட்டுட்டு இருக்கா நீ.
ஏய் அநியாயத்துக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு பிளாக் சீரியஸா.
ஏய் இது கம்மிடா.
ஆ
விஜயகாந்த் மாநாடு நடந்துச்சு பாத்தியா? அப்ப அப்பெல்லாம் அந்த சைடு ஆத்தூர், இந்த சைடு நாமக்கல், ஃபுல்லா பிளாக் ரோடு.
ஆமா, இவங்க பாவம்டா, இவங்க எப்பதான்டா போவானுங்க?
எல்லாம் பத்து மணிக்கு.
இப்ப என்ன பண்ணணும்னா டோல் ஃப்ரீ கொடுக்கணும்,
அவங்க
ஆமா நீ இப்போ டோல் ஃப்ரீயா நீ?
கொடுக்கணும்.
தரமாட்டானுங்கடா.
இல்லை இல்லைங்க நான் கொடுத்துருவாங்க. இல்லைங்க நீ கொடுத்துருவாங்க. டோல்கேட் ஃபுல்லாக இவ்வளோ தூரம் டிராஃபிக் நிற்க மாட்டான். காருக்காரெல்லாம் டென்ஷன் ஆயிடுவான். டோல் ஃப்ரீ கொடுத்தா ஆகணும். ஹைவேஸ் நீ ஏன் எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் வச்சிருக்க? காசு கட்டுறான்ல, எவனோ ஒருத்தன் கேட்டு பத்து பேரா மாறினுச்சுன்னா அவ்வளோதான்.
இது பேசாம இங்க நிறுத்தி யார்கிட்டயா சொல்லிட்டு கூட போலாம். நீங்க பேசாம படுத்து தூங்குங்க, ஏன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிரும் அப்படின்னு கூட
என்ன பஸ்ஸுக்காரன் ஒரு இதுலயே போக மாட்டேங்கிறானே, இப்படி இப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கிறான்.
கட்டிங் போட்டா. அவனுக்கு என்னன்னா வச்சுக்கோங்க,
ஐயா அப்போ கவர்மெண்ட் பஸ்லாம் ப்ராப்ளம் இல்லடா, ப்ரைவேட்டு தான்டா கேள்வி மேலே கேள்வி வரும். டிராஃபிக்னா நீ கரெக்டாக டக்குன்னு போக மாட்டியா?
ஆஹ் என்னமோ பெரிய பருப்பு மாதிரி வரானுங்க, அங்க பிளாக் ஆகி நிக்கிறதான்னு தெரியல.
ப்ரைவேட்டை பொறுத்த வரைக்கும் டைமிங் டைமிங் பங்க்சுவாலிட்டி இல்லைன்னா உள்ள இருக்கிற கஸ்டமர்ஸ் வந்து இது பண்ணுவாங்க.
கவர்மெண்ட் எவனும் கேள்வி கேட்க முடியாது.
ஏன்னா பத்து பஸ்ஸுக்காரன் வந்து ஸ்ட்ரைக்கா.
அதனால தான் மாமா இப்படியே சிஎம் அவசரம்.
சோப்பா நான் சத்தியமா சரி கடுப்புல.
நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாது.
ஆ நான் கடுப்புல உட்காந்துட்டு இருக்கேன், நீ அப்படியே. சரி உனக்கு சாப்பாடு
நீ இல்லைங்க நீ
என்னை வீட்டில் மட்டும் விடுங்க, நான் கம்பெனிக்கு போகிறேன்.
இல்லை இல்லை கம்ப இல்லை இல்லை கம்பெனிலே டேரெக்டாக விட்டுருங்க. இப்படியே தான் கம்பெனி போக போகுது.
ஏதாவது வாங்கி தரட்டா?
இல்லைங்க நீ வேணாம் நீ
ம் நானும் ஆறு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவோம். போயிட்டு மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சு தரேன், சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்கலாம் அப்படின்னு நினைச்சேன்.
ஏய் நானும் அதை தாண்டா எதிர்பார்த்தேன்.
டேக் லெஃப்ட்.
ஏய் இங்கெல்லாம் பாடுற டிராஃபிக் இல்லை. இவனுங்க போய் மா அப்போனா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அவ்வளோதான், அஞ்சு ஆறு கிலோமீட்டர்.
அவ்வளோதான். இவனுங்க போய் மாட்டிப்பானுங்க. இவனுங்க மாட்டிப்பானுங்க.
நம்மளோட சேர்த்தனா பத்து ப பன்னெண்டு கிலோமீட்டர்.